அப்ப ஒவ்வொரு நோயாளிகளும் இந்த நற்செய்தியை அவர்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இப்படியான பஷாரத், இம்மை மறுமையுடைய நட்பாக்கியங்களை நமக்கு தர வேண்டும், நாம் தர வேண்டும் என்று ஆதரவு வைக்க வேண்டும். ஒவ்வொருவரும் என்ன செய்யணும்? ஆதரவு வைக்க வேண்டும். முதலாவது பாருங்க, சஹீஹ் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா யுஸீபுல் முஸ்லிம மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா கம்மின் ஹத்த ஷௌகதி யுஷாகுஹா இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு. என்ன சொல்றாங்க? ஒரு முஸ்லிமுக்கு ஏற்படக்கூடிய சோதனை, என்ன சோதனை? மின் நசபின், நசபன் சொன்னா களைப்பு. ஒரு மனிதன் களைப்படைகிறான், தொழிலுக்கு போய் களைப்படையலாம், அதை வணக்க வழிபாடுகள் செய்து களைப்படையலாம், எந்த ஒரு நல்ல விஷயத்துக்காக வேண்டி களைப்பு அவனுக்கு ஏற்பட்டாலும் அந்த களைப்பு, வலா வசபின் அவனுக்கு ஏற்படக்கூடிய நோய், இது உடல் சார்ந்தது. இது என்னது? உடல் சார்ந்தது. அடுத்ததாக சொல்றாங்க உள்ளம் சார்ந்தது, உல சார்ந்ததை சொல்கிறார்கள். வலா ஹம்மின் வலா ஹுஸ்னின் வலா அதன் வலா ஹம்மின், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய கவலைகள், கடந்த கால கவலைகளாக இருக்கலாம், நிகழ்கால கவலைகளாக இருக்கலாம், எதிர்காலத்தை நினைத்து கவலைப்படலாம், எல்லா விதமான கவலைகள், நோவினைகள். எந்த அளவுக்கு நபி அவங்க சொல்றாங்கன்னா, ஹத்த ஷௌகத்தி யுஷாகுஹா, அவனுடைய உடம்பில் ஒரு முள் தைத்தாலும், அவனுடைய உடம்பில் ஒரு முள் தைத்தாலும், இல்லா கஃபரல்லாஹு பிஹா மின் ஹதாயாஹு, அல்லாஹு தஆலா அந்த சோதனையின் மூலமாக அவனுடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான், அதற்கு பரிகாரமாக ஆக்கி விடுகிறான் என்று நபி அவங்க சொல்றாங்க. இது ஒரு பஷாரத்தா இல்லையா? அப்ப நமக்கு ஒரு முள் தைத்தாலும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், நமக்கு ஏற்படக்கூடிய தலைவலி பாவத்தை மன்னிக்குமா இல்லையா? நமக்கு ஏற்படக்கூடிய காய்ச்சல் நம்முடைய பாவங்களை மன்னிக்குமா இல்லையா? இன்னும் நிறைய பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பெரிய நோய்களால் அவதிப்படுவார்கள். எந்த அளவு சோதனைகள் கடினமாகிறதோ அந்த அளவுக்கு அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், அவர்களுக்கு நன்மைகள் எழுதப்படும். அல்லாஹு தாலா அவருடைய தவக்குல், அவர்களுடைய ஈமான், அவர்களுடைய பொறுமைக்கேற்ப அவருடைய அந்தஸ்துக்களை சுவர்க்கத்திலே உயர்த்துவான். அன்புக்குரியவர்களே, இரண்டாவது பாருங்க, இரண்டாவது நன்மாராயத்தை பாருங்க. இது வந்து சஹீஹு, அதாவது திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மா மின் முஸீபத்தின் துஸீபுல் முஸ்லிம இல்லா கஃபரல்லாஹு பிஹா அன்ஹு. அதாவது திர்மிதியில வரக்கூடிய செய்தி, நபி அவர்கள் சொல்கிறார்கள், மா யஸாலுல் பலாஉ பில் முஃமினி வல் முஃமினத்தி, மா யஸாலுல் அல் பலாஉ பில் முஃமினி வல் முஃமினத்தி, ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய சோதனை, எதுல? ஃபீ நஃப்ஸிஹி, அவரில், அவருக்கு ஏதாவது நோய் ஏற்படலாம், வேறு வேறு சோதனை ஏற்படலாம். வவலதிஹி அவருடைய பிள்ளைகளில், வமாலிஹி அவருடைய சொத்தில், அவருடைய சொத்து செல்வங்களில் ஏற்படக்கூடிய சோதனைகள் எது ஏற்பட்டாலும், ஹத்தா யல்கல்லாஹ வமா அலைஹி ஹதீஅத்துன், இவர் அல்லாஹ்வுக்காக வேண்டி பொறுமையாக இருந்தால், அல்லாஹ்வுடைய கலாவை புரிந்து கொண்டு அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் வைத்து இவர் பொறுமையாக இருந்தால் அவர் அல்லாஹ்வை எப்படி சந்திப்பார் தெரியுமா? எந்த ஒரு சொல்லுங்க பாவங்களும் அற்றவராக. சுபஹானல்லாஹ், எந்த ஒரு பாவமும் இல்லாமல் என்ன செய்வாங்க? அல்லாஹ்வை சந்திப்பார்கள். அன்புக்குரியவர்களே, சிலர் ஒரு மாதத்திலே நோயில் பீடிக்கப்படலாம், ஒரு வருடத்திலே நோயில் பீடிக்கப்படலாம், சிலர்கள் பல மாதங்களாக மருந்து மாத்திரைகள் சாப்பிடலாம். நாம் நம்முடைய ஊர்களை பார்த்தோம்னு சொன்னா, இங்கேயும் பார்த்தோம்னு சொன்னா, ஒவ்வொரு மாதமும் பார்மசியில போய் என்ன செய்வாங்க? மருந்து எடுப்பாங்க. பல நோய்கள் இருக்கு. ஊர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நிறைய கிளினிக், அப்படியே இல்லையா? மாதாந்த கிளினிக். ஆரம்பத்துல நாங்க பார்த்தோம் முதியோர்கள் மட்டும்தான் என்ன செய்வாங்க, கிளினிக் போவாங்க மாதாந்த அந்த மருந்து எடுக்கிறதுக்கு. இன்றைக்கு பார்த்தவங்கன்னு சொன்னா இளைஞர்கள் இருந்து மாணவர்கள் இருந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க, கிளினிக் போறாங்க. அன்புக்குரியவர்களே, இப்படி யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நோயாளிகளுக்கு சொல்லக்கூடிய நன்மாராயத்தை அவர்கள் உள்வாங்க வேண்டும், அதன் மூலமாக சந்தோஷப்பட்டுக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அடுத்ததாவது பாருங்க, மூன்றாவது ஒரு நன்மாராயம். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய இறுதி காலம், அவர்களுக்கு ஒற்றை தலைவலி ஏற்படுகிறது, அதிகமாக காய்ச்சலினால் சிரமப்படுகிறார்கள், உடம்பெல்லாம் காய்ச்சலினால் நபி அவங்க சிரமப்படுகிறார்கள். அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வாராங்க, வந்து நபி அவர்களுடைய மேனியில் கையை வைத்து பார்க்கிறார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் அவங்க என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்வோட மேனியில கையை வைத்து பார்க்கிறார்கள், கடுமையான சூடாக இருக்கிறது. கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் இன்னக லதூஅகு வஅக்கன் ஷதீதா, அல்லாஹ்வின் தூதரே, கடுமையாக காய்ச்சலினால் சிரமப்படுகிறீர்களே, கடுமையாக காய்ச்சலினால் சிரமப்படுகிறீர்களே. நபி அவங்க சொன்னாங்க, அஜல் இன்னி ஊஅகு கமா யூஅகு ரஜுலானி மின்கும், நான் கடுமையாக சிரமப்படுகிறேன். எப்படி தெரியுமா? அல்லாஹு தஆலா உங்களில் இரண்டு பேருக்கு ஏற்படக்கூடிய சிரமத்தை எனக்கு ஒருவருக்கு அல்லாஹு தஆலா தந்து விடுகிறான். அப்ப உங்கள ரெண்டு பேர் காய்ச்சலினால் சிரமப்படக்கூடியது யாருக்கு? ரசூலுல்லாஹ்வுக்கு மொத்தமாக அது வழங்கப்படும். அந்த அளவு சிரமப்பட்டார்கள் நபி அவங்க சொல்கிறார்கள். அப்ப அப்துல்லா இப்னு மஸ்ஊத் எல்லாம் கேட்கிறாங்க, தாக்க அன்னலக அஜ்ரைன், அல்லாஹ்வின் தூதரே, அப்ப ரெண்டு பேருடைய சிரமம் உங்களுக்கு என்று சொன்னால் உங்களுக்கு இரண்டு கூலியான்னு கேட்கிறார்கள். நபி என்ன சொன்னாங்க? அஜல், ஆம், எனக்கு அல்லாஹு தஆலா அந்த இரண்டு கஷ்டத்துக்கேற்ப கூலியை இரண்டாக தருவான். அப்ப இதனால் நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும் சொன்னா, எந்த அளவு நாம் நோயினால் கஷ்டப்படுகிறோமோ சிரமப்படுகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹு என்ன செய்வான்? நற்கூலியை தருவான், நன்மையை தருவான். அடுத்ததாக நபி அவங்க பாருங்க, ரசூலோட கடைசி காலம் வாங்கதா, மரணிப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னால் கடுமையாக காய்ச்சலால் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய நபியவர்கள் தன்னுடைய உம்மத்திலே யாரெல்லாம் நோயாளிகளாக கஷ்டப்படுவார்களோ அவர்களுக்கு ஒரு நன்மாராயத்தை சொல்கிறார்கள், ஒரு நற்செய்தியை சொல்கிறார்கள். என்ன தெரியுமா? மாமின் முஸ்லிமின் யுஸீபுஹு அதன் மின் மரதின் ஃபமா சிவாஹு. ஒரு முஸ்லிமான ஒரு சகோதரன் அல்லது ஒரு பெண்ணுக்கு நோயின் மூலமாக ஒரு வலி ஏற்படுகிறது, நோய் ஏற்படுகிறது. அது குறைவாக இருக்கலாம், கூடுதலாக இருக்கலாம். அல்லாஹு தஆலா இல்லா ஹத்தல்லாஹு பிஹி சய்யிஆத்திஹி, அல்லாஹு தஆலா அதன் மூலமாக அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான், பாவங்களை அழித்து விடுகிறான் என்று நபி அவங்க சொல்றாங்க. கமா தஹுத்து ஷஜரத்து வரகஹா, எப்படி ஒரு காய்ந்த மரத்திலிருந்து இலைகள் உதிருமோ, ஒரு மரத்திலிருந்து, அது காய்ந்த மரத்திலிருந்து இலைகள் என்ன செய்யும்? அவசரமாக அதிகமாக உதிரும். அப்படி உதிர்வதை போன்று மனிதன் ஒவ்வொரு முஸ்லிமிடத்திலிருந்து அல்லாஹ் என்ன செய்வான்? பாவங்களை அழித்து விடுவான் என்று நபி அவங்க சொல்றாங்க.